ஆவியானவரே, உம்மை நாங்கள் வரவேற்கிறோம். அப்பா, புதிய நாளுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். சங்கீதம் 121 8வது வசனம். கர்த்தர் உன் போக்கையும் உன் வரத்தையும் இது முதற்கொண்டு என்றென்றைக்கும் காப்பார். கர்த்தர் கொடுத்த நல்ல வார்த்தைகளுக்காய் கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோமாக. ஆண்டவர் இந்த நாளிலும் நமக்கு கொடுக்கும் வாக்குத்தத்த வசனம், போக்கிலும் வரத்திலும் கர்த்தருடைய கரம் கூட இருந்து கர்த்தர் நம்மளை காப்பேன் என்று சொல்லி கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். யோசுவா 14வது அதிகாரம் 14வது வசனத்தில் காலேபை கர்த்தர் காத்தார். 1 சாமுவேல் 16வது அதிகாரம் 13வது வசனத்தில் தாவீதை கர்த்தர் காத்தார். 1 ராஜாக்கள் 3வது அதிகாரம் 7வது வசனத்தில் சாலமோனை கர்த்தர் காத்தார். அப்போஸ்தலர் 9வது அதிகாரம் 28வது வசனத்தில் பவுலை கர்த்தர் காத்தார். எரேமியா 37வது அதிகாரத்தில் 4வது வசனத்தில் எரேமியாவை கர்த்தர் காத்தார். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, காக்கின்ற ஒரு தெய்வம் நம்மோடு இருக்கிறார். நம்மளுடைய வாழ்க்கையில் சங்கீதம் 121:1 சொல்வது போல, எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன் என்று சொல்லி தேவ சமூகத்தில் நம் கண்களை ஏறெடுக்கும் பொழுது வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து நமக்கு ஒத்தாசைகள் வரும், பாதுகாப்புகள் வரும், கர்த்தருடைய ஆசீர்வாதங்கள் வரும். ஆண்டவருடைய சமூகத்தில் அவருடைய ஒத்தாசையை நோக்கி பார்ப்போம். கர்த்தர் நமக்கு ஒத்தாசைகளை அனுப்புவார். எல்லா துதியும் கனமும் மகிமையும் ஸ்தோத்திரமும் என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமென்.